பரவா பஞ்சாயத்தில் இது ஏரிக்கரை. இன்றைக்கி ஏரிக்கரை ஓரத்தில் நம்ம ஒரு ஃபோட்டோ லைவாக எடுத்து போடுறோம். அப்புறம் பஞ்சாயத்தில் ஒரு ஏரிக்கரை ஓரத்தில் இன்றைக்கி ஆடு மாடுக்கு தண்ணி ஓரளவுக்கு இந்த தெப்பத்தில் கிடைக்குன்னா, இங்கே இந்த பரவா பஞ்சாயத்தில் ஓரளவுக்கு தண்ணி இந்த ஏரியில் தேங்கி கிடக்கு. அதேமாரி அனைத்து ஊர்லேயும் ஏரியில் தண்ணியை தேக்கி வைத்திருந்தால் நம்ம மக்களுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம ஆடு மாடு சில உயிரினங்களும் குடிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. அதேமாரி இதேமாரி எல்லா கிராமத்துலேயும் தண்ணி தேங்கி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து இடத்துலையும் நவீனமாக தண்ணி தேக்கம் இருந்தால் நம்ம தேவைப்படுற அளவுக்கு மக்களுக்கு சுகாதாரமாக இருக்கும். குளிக்க போகிறதுக்கு ஒரு நல்ல இது, ஆடு மாடு குடிக்கிறதுக்கு நல்லது இதுதான். ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கும் இந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்கணும். அப்படி இருந்தால் இது நல்லா வாழ்க்கையில் ஓடுது. சுமாராக ஒரு ரெண்டு மட்ட ஆழத்தில் தண்ணி கிடைக்கிறது. ஏரி குளங்கள் நிரம்பி கிடைக்கிறதால நன்றி, வணக்கம். இதுக்கு ஒரு லைவாக போடுங்க. நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.